அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் உறவுகளே. நமது சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் ஏக்கரை பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் ஓட்டமடம்ங்கிற ஏரியாவில் இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. கரெக்டாக மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வருங்க இந்த லேண்டை வந்து ரீச் பண்ணுறதுக்கு. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கால் கிலோமீட்டர் பஞ்சாயத்து இட்டேரிங்க. இந்த பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் ஏக்கராங்க. அருமையான பூமிங்க. இவங்க வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இவங்க வந்து வாங்கி போட்டது இப்போ வந்து வந்து சேல் பண்ணுறாங்க. எந்த ஒரு டெவலப்மெண்ட்டுமே அவங்க பண்ணலைங்க. பிஏபி பாசன வசதியோடயே இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா நல்லா தோப்புங்க, நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, இது தோப்பு. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் பார்த்தா ஆனியன் போட்டிருக்கிறாங்க, மக்காச்சோளம் அப்படின்னு நல்லா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாவிலேயே பார்த்தீங்கன்னா இந்த லேண்ட் உங்களுக்கு லொக்கேட் ஆகிருக்குது. உங்களுக்கு பஞ்சாயத்து இட்டேரி ஃபேஸிங்கை பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தம்பது அடி கிடைக்குங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இது உங்களுக்கு ரெண்டே கால் ஏக்கரை மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எண்பத்தி ரெண்டு லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நேரில் வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம இன்னுமே குறைச்சி பேசலாமுங்க. அருமையான பூமிங்க. இந்த பூமியை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் பிடிச்சுன்னா என்னோட நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. என்னோட நம்பர் எண்பது நூற்றி இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு முந்நூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.